ஹாய் வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம் போட்டால். ஆனால் இன்றைக்கி ஸ்பெஷல் பிரியாணி, மட்டன் பிரியாணி செஞ்சோம். எடுக்க முடியல, நிறைய கெஸ்ட்டு, அதனால் வேலை கரெக்டாக இருக்குது. அவங்க 10 மணிக்கு ஊருக்கு கிளம்புறேன், நாங்கள் 11 மணிக்கு. அதனால் காலையில் டிஃபனுக்கே ரெடி பண்ணுறதுனால எடுக்க முடியல. மட்டன் பிரியாணி 2 கிலோ மட்டனு, 3 கிலோ அரிசி போட்டிருக்கேன். வெளியே அடுப்பில் போட்டு தம்மும் போட்டாச்சு. மணி 9:30, 10 மணிக்குள்ளே சாப்பாடு போட்டணும். உள்ளே கிரேவி செய்ய போகிறேன். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். மட்டன் தம்மு போட்டாச்சு. வெளியே விறகடுப்பில் செஞ்சு சிக்கன் கிரேவி தாளித்து விட்டுட்டேன். எல்லாம் நிறைய கெஸ்ட்டுங்க, அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. 2 கிலோ மட்டனு, 2 கிலோ சிக்கன். வாங்க, கருணாலாதும் மட்டன் பிரியாணி, சிக்கன் கிரேவி செம்ம சூப்பராக. தயிர் பச்சடி எல்லாம் வெளியே இருக்க. தயிர் பச்சடி எல்லாம், தயிர் பச்சடி வெளியே இருக்குது. ரசம், தக்காளி ரசம், கொஞ்சம் வெறும் சாதம். வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க வழி பறக்கணும், லைக் பண்ணி விடுங்க. எல்லாம் பிரியாணி ரெடி, வாங்க சாப்பிட்லாம். எல்லாம் ரெடியாக உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்கள். வீட்டு சாப்பாடு அரிசியே மட்டன் பிரியாணி தம்மு போட்டு எப்படி பல பல பலன்னு. வாங்க சாப்பிட்லாம் சூப்பராக. நாங்கள் அந்த ஜிலேபி பவுடர்லாம் போடுறதில்ல. குழந்தைங்களுக்கெல்லாம் அது உடம்புக்கு, எல்லாருக்குமே உடம்புக்கு கெடுதல். அதனால் நாங்கள் எப்பயுமே போடுறதில்லை. பல பலன்னு வந்துச்சு.